இவங்களோட காலு கீழெல்லாம் போனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் நசுங்கிருவாங்க. இவங்களுக்கு நேரா ஒருத்தன் பேஸ்கெட் பால் தட்டிட்டு வரான். ஜஸ்ட் மிஸ்ல எப்படியோ சைடுல ஓடி போய் ஓரமா போய் நின்றுவாங்க. ஒரு சின்ன பில்லர் கீழே போய் ஒளிஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போய் யாரும் மனுஷங்க வர முடியாது. ஆனா அதுக்கு பதிலாக அங்க ஒரு நாய் வந்துடும். இவங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கூட கண்டுக்காம அங்கேயே பாத்ரூம் போக ஆரம்பிச்சிரும். இவங்க ஓடிடுவாங்க. அந்த நேரம்னு பார்த்து ரோட்ல கொசு மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அதால ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போய் விழுந்துடுறாங்க. அந்த லேடி போய் ஒரு சிவிங்கம்ல மாட்டிக்கிறா. அதுவும் நடு ரோட்ல. அவளை காப்பாத்துறதுக்காக இவனும் வந்துருவான். அப்போன்னு பார்த்து ஒரு கார் வரும். அந்த காரோட டயர்ல சின்ன கேப் இருக்கும். அது வழியா தப்பிச்சிருவாங்க. இந்த பொண்ணோட காலை சிவிங்கம்ல இருந்து எடுத்துருவான். இப்போ இவங்க இந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் சின்னதா மாறிட்டாங்கன்னு யாருக்காவது புரிய வைக்கணும். அதுக்காக அந்த ஆள் கேரி பேக் எடுத்துட்டு பறக்க ஆரம்பிக்கிறான். கூடவே அந்த லேடி வந்து அதை பிடிச்சி பறக்க ஆரம்பிக்கிறான். இப்படி பறந்து போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் நடு ரோட்ல போய் மாட்டி ஒரு பஸ்ல மாட்டிக்கிறாங்க. பஸ்ஸோட டிரைவர் வைப்பர்ல ஒரு கவர் மாட்டிருச்சு. வைப்பர் ஆன் பண்ணி விட்டுருவாரு. ஆனா இவங்க அதுல மாட்டிட்டு இருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது. வைப்பர்ல அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்ப ஃபோர்ஸா டக்குன்னு இந்த பக்கம் வந்தனால அவங்க ரெண்டு பேரோட கையும் ஸ்லிப் ஆகி இந்த பக்கம் வந்து விழுந்துருவாங்க. அதுவும் ஒருத்தனோட வெள்ளை ஷூல வந்து விழுந்துருவாங்க. அப்படியே அவன் யாருன்னு பார்த்தா.